ஒரு சின்ன பையன் முட்டைகளை எடுத்துட்டு போயிட்டு கடைக்கு கொடுக்கலான்னு போகும் பொழுது அப்ப கை தவறி சில முட்டைகள் கீழே விழுந்து உடைஞ்சிருது. இதை பார்த்த அவனுடைய முதலாளி ரொம்ப கடுமையா திட்டி, இந்த உடஞ்ச முட்டைகளோட காசை உன்னோட சம்பளத்துல இருந்துதான் கழிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க நிக்காம திரும்பவும் போயிட்டு முட்டைகளை எடுத்துட்டு வா, இந்த தடவையாச்சும் முட்டைகளை பத்திரமா எடுத்துட்டு போய் கடைகள்ல கொடு அப்படின்னு சொல்றாரு. அவனும் இரண்டாவது தடவையா முட்டைகளை எடுத்துட்டு போகும் பொழுது திரும்பவும் முட்டைகளை கீழே போட்டு உடைச்சாடுறான். இதை பார்த்த அவனுடைய சின்ன முதலாளி, நீ 2 தடவை முட்டைகளை எடுத்துட்டு போயிருக்க, ஆனா 2 தடவையும் முட்டைகளை கீழே போட்டு உடைச்சிருக்க, அப்படி முட்டைகளை எடுத்துட்டு போகும் பொழுது எதை பத்தி தான் யோசிப்ப அப்படின்னு கேக்குறாரு. முதலாளி, முதல் தடவை பறவைகளை பார்த்துக்கிட்டே போகும் பொழுது முட்டைகள் கீழே விழுந்துருச்சு, இரண்டாவது தடவை முதலாளி திட்டுனதை பத்தி யோசிச்சுக்கிட்டே போகும் பொழுது முட்டைகள் கீழே விழுந்து உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட அவரும், உன்னோட பிரச்சனையே இதுதான், உன்னோட பாதி கவனம் மட்டும்தான் முட்டைய பத்திரமா எடுத்துட்டு போறதுல இருந்தது, மீதி பாதி கவனம் நீ வேடிக்கை பாக்குறதுலயும் மத்தவங்க பேசின விஷயத்த நினைக்கிறதுலயும் மட்டும்தான் இருந்தது. ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நம்ம செய்யற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதுல முழு கவனமும் இருந்தா மட்டும்தான் அந்த விஷயத்துல நம்மளால வெற்றி பெற முடியும். இதுல பாதி கவனமும் அதுல பாதி கவனம்னு இருந்தா நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் ஒழுங்கா செய்ய முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.